ஜல்லிக்கட்டு காளையா?
ஆமாம்.
ஆ, போட்டிக்கு போயிட்டு வந்திருக்கா?
ஆ ஆமாம், போட்டிக்கு போயிட்டு வந்துருக்கு.
காளை என்ன விலை?
அது 40 ரூபா.
40,000. பல்லு சேர்ந்துரு.
பல்லு சேர்ந்துருச்சு.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
ஏழியாவை 30 ரூபாய்க்கு கேட்குறாங்க, 30 ரூபாய்க்கு உள்ளேயும் கேட்குறாங்க.
கொடுக்கலையா? எவ்வளோ வந்தால் கொடுப்பாப்புல?
எவ்வளோ அந்த 35க்கு மேலே வந்தால் கொடுப்போம்.
எங்கேருந்து கொண்டு வந்தாப்புல?
இங்கே பிரான்மலை.
செல் நம்பர் சொல்லு.
செல் நம்பரா 63 80 03 44 95.
இந்த மாதிரி காளை வேணா வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
நீ பார்த்து நின்றுக்கணே.
பார்த்தேன் இல்லைங்க, சுற்றி முற்றி என்னைக்கும் பார்த்து இல்லைங்க. காந்தி அண்ணன் விற்கிறாரு.
என்ன ஜல்லிக்கட்டு காளை பிடிப்பட்டதா?
ஆமாண்ணே. ஏண்ணே புளியலாம் படலண்ணே.
பிடிப்பட்டது. ஆ,
வீட்டு கஷ்டக்காண்டி விற்கிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
அப்படியா? எத்தனை பல்லுண்ணா? எத்தனை பல்லு?
கடை சேர்ந்துருச்சு. சேர்ந்துருச்சு, கடை சேர்ந்துருச்சு. 6 பல்லு கடை சேர்ந்துருச்சு.
அப்போ நிறைய செலவு பண்ணியிருப்பீல்ல?
அதுக்கு என்ன செய்ய முடியும்?
ஆ,
அதுக்கு என்ன செய்ய முடியும்?
ஒரு இன்ட்ரெஸ்ட்னால வளர்த்தது. ஆ சரி. இப்போ எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
60 ரூபா சொல்கிறாங்க.
ஆ, 60,000. கேள்வி எவ்வளோ இருக்குண்ணா? ஆ, கேள்வி இல்லை.
கேள்வி வைக்கல.
உங்கள் செல் நம்பர் சொல்.
இப்போதான் வந்து ஏண்ணே 76 39 83 80 39.
செல் நம்பர் சொல்லுங்கள். செல் நம்பர். நீங்கள் வியாபாரி
நம்ம வளர்ப்பு
வளர்ப்பு. இதை மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஜல்லிக்கட்டுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆள் இருக்கு, ஆள் இருக்கு.
ஏன்னா இந்த ஜல்லிக்கட்டு காளை எவ்வளோண்ணா?
65,000.
65,000. இது போட்டிக்கு போனதா?
போட்டிக்கு போனது.
ஆ சரி சரி.
போச்சுலுக்கா போட்டிக்கு.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
என்னங்க
எவ்வளோ கேள்வி இருக்கு?
67 கேட்குறாங்க.
ஆ, கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
70 ரூபான்னா கொடுத்துருங்க.
70,000.
ஜல்லிக்கட்டுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கினது. அதெல்லாம் 1 லட்ச ரூபாய் ஜல்லிக்கட்டுக்கு வாங்கினது.
என்ன? ஆ
இங்கே வள டோக்கன் கிடைக்க முடியாது, கிடைக்காம கூட இங்கே கேட்குற விலைக்கு இப்போ விற்கிற மாதிரி இருக்கு மாடுகளை.
ஆ, இப்போ எவ்வளோ நஷ்டம் உங்களுக்கு?
என்னங்க
எவ்வளோ செலவு?
செலவு இப்போ கடைப்படி பார்த்தா 30,000 நட்டப்படும்.
இதெல்லாம் ஆயிரம் கணக்கு பண்ணிக்கிட்டு ஒரு மனுஷனுக்கு போனால் 10,000 ரூபா செலவு வருது, 15,000 வருது.
30,000 ரூபா.
இதெல்லாம் கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்க முடியும்.
ஆ, ஒரு ஆசையில் செலவு.
எங்கே போட்டா பிடிச்சி பேப்பரில் போடுறதுக்கு.
என்ன இது வண்டி மாடா? வண்டி மாடா? ரேஸ் மாடு. ரேஸுக்கு போய்கிட்டு இருக்கு. பல்லு எத்தனைண்ணா? 6 பல்லு. ஒரு காலை வச்சிருக்கியா? எவ்வளோண்ணா?
25 ரூபா சொன்னா 20 ரூபானாலும் கொடுத்துருவோம். 25 ரூபா சொன்னாரு, 20 ரூபானாலும் கொடுத்துருவோம்.
20,000ன்னா கொடுத்துருக்கியா? எங்கேருந்து கொண்டு வந்தியா? செல் நம்பர் சொல்லுங்க.
97 86 51 65 31.
இந்த மாதிரி ரேஸ் காலை வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
சரியான வெயில்.
ஆ, இது ஜோடி எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
ஜோடி 70,000.
70,000. பல்லு?
பல்லு 6 6.
ஆ, வண்டி மாடு நீங்கள் வாங்கியிருக்கியா? ரேட்டு கூடவா குறையவாண்ணா?
எல்லாம் நார்மலாக தான் ஓடுது.
ஆ சரி. வாங்கி விற்கிறதுக்கு உழவுக்கு எங்கே கொண்டு போறியா?
உழவுக்கு சும்மா அங்கேதான் மேலூர்.
ஆ,
இவர் உழுது களைச்சு போய் உட்காந்துருக்காரு. உழுது.
இது கிளாரு ஜல்லிக்கட்டு காளையா?
ஆமாம் ஆமாம், ஜல்லிக்கட்டு
காளை ஒன்று என்ன விலைண்ணா?
45 ரூபா சொன்னான்.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்கு?
40 ரூபாய்க்கு உள்ளே இருக்கிற.
கொடுக்கல. 42,000 வந்தால் கொடுப்பீங்களா?
ஆமாம்,
பல்லு எத்தனை?
பல்லு கடமலைப்பு.
ஆ சரி. செல் நம்பர் சொல்லுங்க. Cell number.
80 98 57 49 73.
ம், நீங்கள் வியாபாரி.
வியாபாரி,
இதை மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடல.
வாங்கிக்கலாம்.
எந்த ஊருண்ணா?
கூட்டுறாம்பட்டி.
சரி.
ஒட்டா.
புகையா விடுறாரு.
மாடு முட்டிடும்.
வெளிநாட்டு சீல்டு தான் கொடுப்பாங்க.
அண்ணா இது ஜல்லிக்கட்டு காளை. ஆ பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சுண்ணே.
ஆ
பல்லு சேர்ந்து 20 வாடி இருக்குண்ணே. மாடு அடைச்சி 20 வாடி, ஒரு மாடு ஒரு வாடியில் குடி மாடு இல்லைண்ணே.
ஆ ஆ
20 வாடி அடைச்சிருக்கோம் மாடு. ஆமாம், வாங்கிட்டு வந்த மாடு தான். கம்மியாக கேட்குறாங்க.
ஆ
சரி, எந்த பாப்பா இல்லைன்னு வளர்ப்பு காலக்காக கொண்டு போய் வீட்டில் கொடுக்கலாம்னு இருக்கேன்.
எவ்வளோன்னு சொன்னீங்க?
விலை 80 ரூபா சொன்னேண்ணே.
ஆ 80,000.
65 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
திருப்பி ஜல்லிக்கட்டுக்கு தான் இதை கொண்டு போவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது வளர்ப்பு கேட்டால் ஒரு 5000 கம்மியாக கொடுத்தா கூட பரவாயில்ல, கொடுத்துருவோம்.
கொடுக்கு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வளர்ப்புக்கு சந்தோஷம். நம்மளுக்கு வந்து பிரான் மலர் பிரான் மலர்.
ம் உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
என் நம்பரா 80 56 69 20 48.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கண்டிப்பாக கூப்பிடுங்க. நம்பர் வியாபாரி தானே.
நீங்கள் வியாபாரியா? வியாபாரி.
நல்ல மாடா.
விவரம் சொல்லிட்டா விட்டு போட்டா.
எதுக்கு எடுத்தாலும் 500 ரூபாய் சேர்த்து அப்படியே
அந்த காலையில் வாங்கின கட்டலை
இல்லை அது என்ன காளைண்ணா?
ஒன்று ஜல்லிக்கட்டு காளை.
சல்லி எட்டு காளை.
ஜல்லிக்கட்டு காளை. இல்லை ரெண்டுமே ஜல்லிக்கட்டு காளை தான்.
ஒன்று பசு, ஒன்று காளை.
ஆ நாட்டு மாடு.
ஆமாம்.
ஆ இது வழக்கம் வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம்.
ஆ எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
22,000.
ரெண்டு காளை.
ஒன்றுக்கு.
ஒன்றுக்கு. பஸ்ஸுக்கு 22,000.
பசுக்கு 16,000, கண்ணுக்கு 22,000.
ஏ சரி, ரேட்டு பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல.
எங்கே வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இங்கே மேலூர் சந்தையில்.
ஆ சரி, வளர்க்குறதுக்கு.
ஆமாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
இன்னைக்கு வாடிப்பட்டி 9566610551.
இல்லை ஆ நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
இந்த மாதிரி மாடு வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கிக்கலாம். ஆமாம், வாங்கிக்கலாம்.
எந்த ஊருண்ணா?
நாங்களுக்கு வந்து அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை. இது ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா?
ரேட்டு கூட தான் ஆச்சு.
ரேட்டு இன்னைக்கு பொறுத்தளவுக்கு சரியான விலை.
இன்னைக்கு எல்லாம் வந்து அதாவது நோன்பு வச்சிருக்காங்க, அதனால விலை கூட தான்.
ஈஸ்டருனால
கூட. எவ்வளோ இருக்குண்ணா? ஒரு 2000 ரூபா கூட இருக்குமா?
நார்மலாக நமக்கு ஒரு 15 ரூபாய்க்கு விற்கிற மாடு 17 ரூபா இன்னைக்கு நிலைமைக்கு. 2000 ரூபா கூட தான்
எப்படினாலும் வாங்கி தான் ஆகணும். இன்னைக்கு வாங்கி தான் ஆகணும்.
இன்னைக்கு கதைக்கு. அப்புறம் நாளைக்கு வேணும் தொழிலுக்காக வேணுங்கிறக்காக கட்டாயமாக வாங்கி தான் ஆகணும்.
ஞாயிற்றுக்கிழமை இல்லை, வாங்கி தான் ஆகணும்.
அது 1000 இல்லை, 2000 இல்லை, 3000 வாங்கி தான் ஆகணும்.
அது லாபம் நட்டனாலும் வாங்கி தான் ஆகணும்.
கேரளா வியாபாரி வந்திருக்காங்களா?
நாங்கள் தமிழ்நாட்டு வியாபாரி தான், கேரளா வியாபாரிலாம் கிடையாது.
எல்லாம் தமிழ்நாடு வியாபாரம் கேரளாவுக்கு போகுது, இங்கேருந்து போகுது. ஆமாம்.
அது ரெண்டு
சந்தை மாடு, அந்த சர்ச்சு மாடு,
ஜெர்சி மாடு. பால் மாடா?
பால் மாடு இல்லை, காளை மாடுதான்.
ஜெர்சியில் காளை மாடு. சரி சரி. இது மாப்பிள்ளை காளை மாதிரி போகுமோ?
ஆ ஆ மாப்பிள்ளைக்கு தான் நல்லா ஜம்முன்னு இருக்கும் மாப்பிள்ளைக்கு.
மாப்பிள்ளை காளைக்கு பயன்படுத்துவாங்களோ? ஓ, எவ்வளோண்ணா ஒரு காளை?
இது ஒரு காலை 27,000.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
23 கேட்குது பொண்ண மாதிரி.
கொடுக்கல. ஒரு 25,000 வந்தால் கொடுப்பீல்ல?
25,000 தான் கொடுக்கும்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கல்லல் கல்லல்.
செல்லம் பத்து.
செல் நம்பரு 81 24 50 15 37.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கி.
காங்கேயம்மா
நாட்டு மாடு.
நாட்டு மாடு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
அம்மா கரக்கலைண்ணே.
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
அவ்வளோதானே. தலையத்தா இருக்கும், தலையத்து மாடாக இருக்கும்.
தலையீத்து மாடு கண்ணுக்குட்டி எவ்வளோண்ணா?
ஆமாம். மாடு கண்டு 35,000.
35,000.
ம். என்ன சொன்னேனே, கேட்டாங்க. நான் சொன்னேனே, தாய்மறி சொன்னேனே. பால் 2 1.5 வரும். 2 1.5 வரும்.
ஏப்பே பால் இருக்கு, கேரண்டி மட்டும் இருந்தா போதும் சாமி. நீங்க
என்னங்க சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லுங்க. கேளுங்க எவ்வளோ சொல்லுங்க. இதோட உங்களை மூணாவது ஆளாக கேட்குறேன். எவ்வளோ? அது மாதிரி கேட்குறாங்க, மாடை மட்டும் கேட்குறாங்க.
அண்ணா இது காங்கேயமா? எத்தனை பல்லுண்ணா? 2 3 4. ஜோடி எவ்வளோண்ணா?
95 ரூபா சொன்னா 90 ரூபா சொல்லிட்டா.
90,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி எவ்வளோ இருக்குல்ல? சும்மா சொல்ல வேண்டியது இவ்வளவு கேட்குறாங்கன்னு சொல்லு. 90 ரூபா சொன்னேன், 80 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எவ்வளோ?
இது வண்டி மாடா? வண்டி மாடா?
ஆமாம், வண்டி மாடு தான்.
காங்கேயமா?
ஆ, கிளைத்தி கிளைத்தி மாடு.
காங்கேயமா? பல்லு எத்தனைண்ணா?
ஆ, பல்லு நவால் இல்லை.
பல்லு நவால் பல்லு. எவ்வளோண்ணா ஜோடி?
ஜோடி 50.
50,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி 45 கேட்குறாங்க.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
இன்னொரு 2 ரூபா சேர்ந்து வந்தால் கொடுத்துருவோம்.
உங்கள் செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்களேன்.
செல் நம்பரா? 97 87 39 88 95.
ஆ, இந்த காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். இந்த காலை வேணால் வாங்கிடலாம். அண்ணா, இது வண்டி மாடா? வண்டி மாடா?
இல்லை இல்லை, ஜல்லிக்கட்டு இது இது வடம் வடம் வளர்றது.
ஆ ஆ, ரேஸ் மாடு.
எருகட்டு எருகட்டு மாடு. ஆ, ரேஸ் மாடு.
பல்லு எத்தனைண்ணா?
6.
6. ஜோடி எவ்வளோண்ணா?
இதுதான் ஜோடியா? இது ஜோடி 20,000.
ஜோடி ஒரு காலை 20,000.
ஒத்த ஒத்த 20,000.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி வந்து 16 கேள்வி.
கொடுக்கல.
ஆ, கொடுக்கல.
ஒரு 18,000 வந்தால் கொடுப்பியா?
ஆ, அப்படியா? அப்புறம்
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
பரமக்குடி.